இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தலைப்பு குருவே துணை, குருவே உறுதுணை. இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு குருவே துணை, குருவே உறுதுணை. மாத்ரு தேவோபவ, பிதுர் தேவோபவ, குரு தேவோபவ, தேவதேவோபவ. மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். அந்த வகையில் மிக அற்புதமான ஒரு வார்த்தை உண்டு, குருவின் பார்வை கோடி புண்ணியம். அதாவது குருவினுடைய பாத தரிசனம் பாவ விமோச்சனம். அவருடைய பார்வைப்பட்டால் நமக்கு எல்லாமே பறந்து போகக்கூடும். இதெல்லாம் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளுக்கு மகோ உன்னதமான ஒரு குரு உண்டு என்றால், ஆதிசங்கரர் மரபிலே தோன்றி காவி உடையும் கஷாயத்தையும் அணிந்து நூற்றாண்டு காலம் வாழ்ந்து தன் உடலை உருக்கி கொண்டு இந்த மண்ணை உய்விப்பதற்காக தன்னை கரைத்த ஞான புருஷர், ஜகத்குரு, மனித புனிதர் என்று மக்களால் போற்றப்பெற்ற காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். நம்ம இந்த அருள் நேர ஆனந்த ஆரம்பத்தில் பல்வேறு மகான்கள், பல்வேறு சித்த புருஷர்கள், பெரிய புராணம், ராமாயணம் என்று பல வகையும் நாம் சிந்தித்து வருகின்றோம். அப்பப்ப நல்ல குருமார்களை பற்றி நாம் சிந்திக்கின்ற போது மகாபெரியவருடைய அதிசயங்கள், அற்புதங்கள், ஆனந்தங்கள் அவற்றையெல்லாம் பார்த்து வருகின்றோம். இப்போ நான் நேராக ஜெய தொலைக்காட்சி நேயர்களை எல்லாம் குல்பர்காக்கு கூட்டிட்டு போகிறேன். அது ஒரு புகழ்வாய்ந்த இடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் குல்பர்கால காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குரு முகாமிட்டிருக்காரு. அவர் தேசாந்திரியாவே நடந்து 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 ஆன்மீகத்தை பரப்பிய ஒரு ஞானகுரு. அந்த குல்பர்கால ஒரு அதிக காலை நேரத்தில் ஒரு பதினோரு மணிக்கு தன்னை சேவிக்க வந்த அற்புதமான பக்தர்கள், சீடர்கள் எல்லாரையும் அமரச் செய்து குருவினுடைய சிறப்பு குறித்து பேசி வந்திருக்காரு. ஒரு குருன்னா எப்படி இருக்கணும், ஏன் அவங்கள ஜெகத்குருன்னு சொல்றாங்க, அந்த காவி உடுத்தி கமண்டலம் ஏந்தினவங்க எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, நான் கலவையில அறுபத்தி எட்டாவது பீடாதிபதியா அறிமுகமாகி பதவி ஏற்று என்னுடைய பதிமூன்று வயதுல பால்ய பருவம் முடியாத அந்த காலத்துல இருந்தபோது மடத்துல இருந்த முக்கியஸ்தர்கள் எல்லாரும் எனக்கு எல்லாரையும் அறிமுகப்படுத்தினாங்க. இவர் கணக்கு வழக்க பார்க்கிறவர், இவர் நம்முடைய நிர்வாகத்தை பார்க்கிறவர், இவர் வந்து கோவிலுக்கு வேண்டிய கைங்கரியம் செய்கிறவர், இவர் உங்களுக்கு வேண்டிய உணவை சமைச்சு கொடுக்கிறவர், எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தவங்க கடைசி ஓரமாக நின்று ஒருத்தரை கூப்பிட்டு அவரை அறிமுகப்படுத்தி, இவர் தான் உங்களுடைய கஷாயம், அதாவது உடைகளை எல்லாம் தினசரி துவைச்சு மடித்து எல்லாத்தையும் ரொம்ப மடி ஆச்சாரமாக கொடுப்பா மகாபெரிவா அப்படின்னோடனே அந்த அறிமுகப்படுத்தப்பட்டவர் கையில் அப்படி வாயை பொத்தி, பெரியவா மன்னிச்சுக்கணும், பெரியவா மன்னிச்சுக்கணும், இவா சொல்கிற மாதிரி நான் அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு பீடாதிபதிகளுக்கு செஞ்சேன். அறுபத்தி ஏழுங்கிறவர் ஒரு ஒரு வாரம்தான் இருந்தார். அறுபத்தாறுக்கு பல காலம் கைங்கரியம் பண்ணவர். அறுபத்தாறாவது பீடாதிபதிக்கு செஞ்சேன் பெரியவா, ஆனால் அந்த கையால் உங்களுக்கு நான் செய்ய முடியாது, மன்னிச்சுக்கோங்கோ, எனக்கு குருன்னா அவர் தான் குரு அப்படின்னு விடை கொடுங்கோன்னு நமஸ்காரம் பண்ணி போயிட்டான். அவனுடைய குரு பக்தியை நினச்சி நினச்சி இன்னமும் என் மனசு ஏங்குது. அடுத்து ஒன்று சொல்கிறாரு, உங்களுக்கு தெரியுமா, நான் பீடாதிபதி ஆன சில சமயத்தில் நிறைய பேர் எனக்கு கடிதம் அனுப்புவாங்க. அப்படி தமிழகத்தினுடைய புகழ்வாய்ந்த இடங்கள்ல மறந்துடக்கூடாது, பன்ரூட்டின்னு ஒன்று இருக்குது. அங்கே இருந்து நகரத்தார் சமூகத்தை சேர்ந்த ஒரு செட்டியார் அடிக்கடி ஒரு கடிதம் அனுப்புவார். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மடம் சார்ந்த கோசாலைக்கு இந்த பணம் பயன்படட்டும்னு ஒரு செக் அனுப்புவார். காஞ்சிபுரத்தினுடைய மடம் சார்ந்த வேத பாடசாலைக்கு சாப்பாட்டுக்கு உதவட்டும்னு அரிசி மூட்டை அனுப்புவார். வேத வித்தியம் வளரட்டும்னு பணம் அனுப்புவார். நிர்வாகத்துக்கு உதவி செய்வார். எல்லாம் பண்றவர் பெரியவருக்கு என் நமஸ்காரம்னு சொல்லி அனுப்புவார். நான் ஒரு மாதம், ரெண்டு மாதம், பல மாதம், ஏன் ரெண்டு வருஷம் பொறுத்து இருந்து பார்த்தேன். ஒரு நாள் கூட அந்த பண்ருட்டி செட்டியார் மடத்துக்கு வரல. அவருக்கு ஒரு கடிதம் எழுத சொன்னேன். உங்களுடைய அன்பை பார்த்து வியக்கிறேன், ஆனால் ஒரு வருத்தம். உங்கள் அன்பை பார்த்து வியக்கிறேன், ஆனால் ஒரு வருத்தம். மடத்தின் மீது பற்று கொண்ட நீங்கள் ஏன் ஒரு முறை கூட விஜயம் செய்யவில்லைன்னு. இதை கேள்விப்பட்டுட்டு அந்த செட்டியார் பன்ருட்டியிலேருந்து புறப்பட்டு நேராக வந்து பெரியவரை நெடுஞ்சாங்கடையாக விழுந்து வணங்கிட்டு சொன்னாராம், ஐயா, நான் வந்து அறுபத்தி ஆறாவது பீடாதிபதி கலவையில் இருந்த வரைக்கும் அவரை தான் நெக்குருகி குருவாக ஏற்றுக்கிட்டு வாழ்ந்தவன், வாழ்ந்துக்கிட்டு வர்றவன். அப்படி குருவை என் விழிகளில் வச்சு பாதுகாக்கிறேன். அவர் மண்ணுலகத்திலிருந்து இயற்கை எய்தினா கூட என் மனசுலேருந்து அவர் என்ன போகலை. அவரை குருவாக நினச்சிட்டு இன்னொருத்தரை குருவாக நான் நினச்சி வர முடியலை, தப்பாக நினச்சிக்காதீங்கன்னாராம். பெரியவா இதுதான் குரு பக்தின்னாராம். அதற்கு பிறகு அந்த செட்டியார் பெரியவருடைய மேன்மை தெரிஞ்சு பல காலம் வந்தார். இந்த குருவினுடைய மகிமையை சொல்லிட்டு தான் சொல்ல சொல்ல எழுதின மேனேஜர்கிட்ட சொன்னாராம், இதை எப்படியாவது ஆல் இண்டிய ரேடியோவுக்கு அனுப்பி குரு மகிமை, குரு துணை, குருவே உறுதுணை அப்படின்னு டெலகாஸ்ட் பண்ண சொல்லு, ஒளிபரப்ப சொல்லுன்னாராம். அங்கே உள்ளவாலாம் கழுக்குன்னு சிரிச்சாங்களாம். நம்மளே குல்பர்கால நாளைக்கு சாப்பாட்டுக்கு காய்கறி எங்கே வாங்குறது, வர்ற பக்த கோடிகளுக்கு அன்னம் பாலிக்கிறது எப்படின்னு யோசிக்கிறோம் பெரியவா. இதை போய் இங்கேருந்து ஏஆருக்கு ஆல் இண்டியா ரேடியோக்கு எப்படி அனுப்பி வைக்க முடியும்னு யோசனை பண்ணாங்களாம். அப்போ பெரியவா, அப்படியா, சரி கடிதத்தை பத்திரமா வச்சுக்கோ, திடீர்னு யாராவது கேட்டால் பயன்படும்ட்டு உள்ளே போயிட்டாராம். போகும்போது மணி ஒன்னா.
சரியாக மூன்றரை மணிக்கு ஒரு ஏழு பேர் அந்த மடத்துக்குள்ளே வந்தாங்களாம். அதில் நாலஞ்சு பேர் பேண்ட்டு ஷர்ட்டு, ரெண்டு பேர் பெண் சகோதரிகள். வந்தவங்க கொஞ்சம் ஆஃபீஸர் மாதிரி இருந்தாங்களாம். மேனேஜர் போய் யார் என்னன்னு விளக்கம் கேட்டாங்களாம். நாங்கள்லாம் இந்தியாவிலேருந்து பல ஆல் இண்டியா ரேடியோவில் ஒர்க் பண்ணுற ஸ்டேஷன் டைரக்டர்கள், எங்களுக்கு குல்பர்கால ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கோர்ஸ் நடத்துகிறாங்க, பெரிய இங்கே இருக்கிறதா கேள்விப்பட்டோம், நாங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு பெரியவரையும் சேவிச்சுட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்ன போது இன்னைக்கு தான் குரு மகிமை குறித்து பேசி ஆல் இண்டியா ரேடியோவுக்கு அனுப்ப சொன்னாங்க. இதெல்லாம் நடக்குமான்னு நினச்சோம், இன்னைக்கு நீங்கள் வந்திருக்கீங்கன்னு பெரியவாளை நாலரைக்கெல்லாம் வெளியில் வந்துடுவாங்க பார்க்கலாம்னொன்னே எல்லாரும் சேவிச்சோன்னே அந்த கடுதாசியை மேனேஜர்கிட்ட வாங்கி யாரையாவது சொல்ல சொல்லி டெலகாஸ்ட் பண்ணலாமான்னாங்களாம். அப்போ ஆறு ரீஜனல் டைரக்டர்னு சொன்னாங்களாம். இது எங்கள் செய்த பாக்கியம், குடுங்க குருவேன்னாங்களாம். ஒரு மணிக்கு இது நடக்குமான்னு கேட்டாங்க. ஆறு மணிக்கு டெலகாஸ்ட் பண்ணுறதுக்கு பேப்பர்களை வாங்க டைரக்டரே வந்தாங்கன்னா குருவை நம்பினார் கைவிடப்படார். குருவே துணை, குருவே உறுதுணை. நாளை சந்திப்போம். வணக்கம்.